இன்று நிகழ இருக்கும் இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையோடு பங்குனி அமாவாசையோடு சனி பெயர்ச்சியோடு நிகழ இருக்கு. அப்படிங்கிறதுனால கிரகணம் முடிந்த பிறகு குளிக்கும் பொழுது இந்த ஒரு மூன்று வரி மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே குளிக்கும் பொழுது கிரகண தோஷத்தால் ஏற்பட்ட தோஷம் விலகும் அப்படின்னும் அதிர்ஷ்டம் சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பங்குனி மாத அமாவாசை சனி பெயர்ச்சியும் நிகழ இருக்கு. இந்த நாளில் சூரிய கிரகணமும் நிகழ இருக்கு. பகல் பொழுது சுமார் நாலு மணி நேரம் நிகழ இருக்கும் இந்த சூரிய கிரகணம் ரெண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை ஆறு பதிமூணு மணி வரைக்கும் நிகழ இருக்கும் இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவில் தெரியாது அப்படின்னும் அதனுடைய தாக்கம் இல்லை இருக்காது அப்படின்னாலும் பகல் பொழுதுல இந்த கிரகணம் நிகழ்வதால் சின்ன விஷயங்களை நம்ம வீட்டில் செய்வதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. அப்படி கிரகணம் முடிந்த பிறகு வீட்டெல்லாம் தொடச்சிட்டு நம்மளும் போய் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் இருக்கும் பூஜைக்கு தேவையான பாத்திரங்கள் எல்லாத்தையுமே சுத்தம் செய்துவிட்டு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அப்படி குளிக்கும் பொழுது தண்ணீரில் எந்த பொருளை சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் வீட்டை முதல்ல துடைக்கணுமா, நம்ம போய் குளிச்சுட்டு வந்து பிறகு வீடை துடைக்கணுமா அப்படிங்கிற குழப்பத்திற்கான தீர்வும் நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் குளிக்கும் பொழுது ஒரு மூன்று வரி மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே குளிக்கும் பொழுது கிரகண காலத்தில் ஏற்பட்ட தோஷம் விலகும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மூன்று வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சூரிய கிரகணம் முடிந்த பிறகு நம்ம குளிக்கும் பொழுது இந்த ஒரு மூன்று வரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே குளிக்கலாம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சகல தோஷம் நிவர்த்தி யாமி, சகல தோஷம் நிவர்த்தி யாமி, சகல தோஷம் நிவர்த்தி யாமி அப்படிங்கிறத நம்ம தண்ணீர் தண்ணீரை எடுத்து தலையில் ஊற்றும் பொழுது இந்த ஒரு மூன்று வரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே குளிக்கும் பொழுது சகலவிதமான தோஷங்களும் நம்மை விட்டு விலகி அதிர்ஷ்டம் பெறுவதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கும் அப்படின்னும் இந்த ஒரு மந்திரத்தை குளிக்கும் நேரம் முழுவதுமே சொல்லிக்கிட்டே குளிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ண பிறகு வழிபாடு செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். தோஷமெல்லாம் நீங்கி அதிர்ஷ்டம் பெருகி வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.